பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எண்ணிக்கை புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறைவார்த்தை பத்தொன்பது. பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்லர், மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்லர். அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா? அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளை எங்களை எங்களுக்கு புனிதமிக்க நாளாக மாற்றி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை நோக்கி இருக்க ஒவ்வொரு நாளும் தூயதோர் உள்ளத்தை எங்களுக்கு தந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடல் உள்ள சுகத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, எங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் கணவருக்கும் மனைவிக்கும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வரக்கூடிய வேளையிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை உமது அன்பு மகனாக மகளாக மாற்றி உமது விருப்பத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது இருப்பதும் உமது கிருபையே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் என் ஆண்டவருடைய இரக்கம் தேவைப்படுகிறது என்பதை இந்த நாளிலே நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எத்தனையோ முறை உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்ற பொழுதும் உம்மை புறக்கணித்த நேரத்திலும் கூட நீர் எங்களோடு கூட இருந்திருக்கின்றீர். கைவிடாதபடி எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். உமது அன்பினாலும் உமது இரக்கத்தினாலும் எங்களை தாங்கி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளுக்காக உமது திரு சமூகத்தில் வந்து ஜெபித்த பொழுதும் எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி இருக்கின்றீர். உமது கட்டளைகளை கடைபிடிக்க ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்த நாட்கள் உண்டு ஆண்டவரே, உம்மை தேடாத நாட்கள் உண்டு. அனுதினமும் உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்து உம்மை வேதனைப்படுத்திய நாட்கள் உண்டு. இந்த நாளிலே தகப்பனே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை வேதனைப்படுத்தியது போதும், உம்மை சிலுவையில் அறைந்தது போதும், உம்மை காயப்படுத்தியது போதும், உம்மை அவமானப்படுத்தியது போதும். ஆண்டவரே, உமக்கு எதிராக நாங்கள் எழுந்தது போதும், சாத்தானோடு கைகோர்த்து நடந்தது போதும் தகப்பனே. இதோ ஒரு ஊதாரி மைந்தனாக மைந்தியாக உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, மாசு மறுவற்ற இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் உண்மையிலே அந்த பரிசுத்த வழியில் கடந்து செல்வோம் சுவாமி. தகப்பனே, இதுவரை உம்மை வேதியன வேதனைப்படுத்தியது போதும் ஆண்டவர்கள் ஆண்டவரே. மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடியது போதும், மற்ற பிள்ளைகளை அவமானப்படுத்தியது போதும், மற்றவர்களை காயப்படுத்தியது போதும், மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருக்கு பயந்து ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் ஆண்டவரே, நியாய தீர்ப்பின் போது நடுவர் இருக்கைக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்கின்ற அச்ச உணர்வோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உமது அன்பும் இரக்கமும் கருணையும் பலனும் எங்களுக்கு போதும் அப்பா. நீரே எங்களுக்கு ஒரு ஆசீராக இருப்பீராக, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய தாய் தகப்பன்கள் உண்டு, அன்பு பிள்ளைகள் உண்டு, குழந்தை செல்வங்கள் உண்டு, என் ஆண்டவருடைய இரக்கத்தை நாடக்கூடியவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி சுத்திகரித்து இந்த நேரத்திலே எதற்காக என் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறார்களோ, எதற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அந்த ஜெபத்தை என் ஆண்டவர் கேட்டு பதில் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அன்பும் இரக்கமும் பலனும் கருணையும் கொண்ட என் அன்பு நேசரே, இதோ நாங்கள் உமது கரத்தில் இருக்கின்றோம். எங்களுடைய பெயரை உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கின்றீர். எங்களை உமது அன்பு பிள்ளைகளாக மாற்றி இருக்கின்றீர். இந்த நாளில் வார்த்தை கொடுத்தீரே. பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்ல, மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்ல. அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது வார்த்தைகளை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவது இல்லை. ஆனால் எங்களுடைய தீய செயல்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கின்றது சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய பொய் செயல்களும் நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றுவதும் மற்றவர்களை அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் எல்லா நேரங்களிலும் தடையாய் இருக்கிறது சுவாமி. இந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைக்கு காரணம் எங்களுடைய வார்த்தைகளும் எங்களுடைய செயல்களும் என்பதை உணர்கின்றோம். ஏனென்றால் இந்த நாளிலே நீர் உமது பிள்ளைகளை தேடி வந்து அவர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய சாத்தானுடைய வல்லமையை அப்புறப்படுத்துகின்றீர் சுவாமி. ஆசீர்வதியும் அப்பா, வல்லமையாய் இறங்கி வருவீராக.
எங்களுக்கு உமது கட்டளைகளை கொடுத்திருக்கின்றீரே. எனது பிள்ளைகளாகிய நாங்கள் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் ஒரு ஆசி மொழியாக இருக்க வேண்டும் என்றும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒரு ஆசி மொழியாக இருக்கவும் கட்டளைகளை கடைபிடித்து ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையான உள்ளத்தோடு உமக்கு நன்றி செலுத்தி விண்ணப்பங்களை ஏறெடுத்து என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய கணவர் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி நன்றாக இருக்க வேண்டும், என்னை சூழ்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு துரோகம் செய்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், என்னை ஏமாற்றியவர்கள், என்னிடம் இருந்து கொள்ளை அடித்தவர்கள் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. வான தூதர்கள் வந்து அந்த ஜெபத்தை உமது கரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் எதுவும் உண்டோ? ரெண்டு குறிப்பேடு பதினைந்து ரெண்டிலே வாசிக்கின்றோமே, நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள், நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்று. ஆம் தகப்பனே, மனத்திடத்தோடு வந்திருக்கின்றோம், உம்மோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றோம், மனமிட்டு பேசுவதற்காக இந்த நாளிலே தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் அவமானப்பட்டு வாழ்ந்த நாட்கள் போதும் தகப்பனே, நோய் நொடியில் இருந்து வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே, குற்ற உணர்வோடு அலைந்த நாட்கள் போதும் தகப்பனே. மன திடத்தை கொடுவி கொடுப்பீராக, எங்களோடு கூட இருப்பீராக, எங்களை பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்ததை போல் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே தகப்பனே, நாங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். மூல நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய முள் முடியிலிருந்து சிந்திய ஒரு சொட்டு ரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக, நோயுள்ள இடத்தில் ஊற்றப்படுவதாக. இந்த நேரத்திலே அவர்கள் குணம் அடைந்து என் ஆண்டவருக்கு சாட்சியாயிருப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் ஓடோடி வந்திருக்கின்றோம். உமது மகனுடைய கருணைக்காக வந்திருக்கின்றோம். எங்களை ஆசீர்வதிக்கவும், நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடு நடக்கவும், உமது மகனுக்கு எதிராக செயலாற்றாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளிலே பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம். அன்னையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.